Welcome to the very first episode of
Moni Kadhal Cuts.
Mapla
Initial சில vlogsக்கு வந்து அஃபிஷியல் கேமராமேனாக என்ன ஹையர் பண்ணியிருக்காங்க. I am very happy to be their cameraman. அதுக்கும் கை தட்டுங்க.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் எங்களுக்கு தேவைப்படுறாரு, அதனால கூட வச்சிருக்கோம்.
தேவைப்படுறாரு. ஆமா,
ஐ மீன் கேமராமேன் வச்சிருக்கோம்.
யோ மோனி, என் கேமரா ஸ்கில் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்ல அவன் கேமராமேன் இல்ல, கண்டென்ட் கை.
பாருங்க எப்படி தெரியுமா, கேமரா சொன்னா மூக்கு ஓட்டைக்கு எடுத்துருங்க பாரு, மூக்கு ஓட்டெல்லாம் தெரியும்.
சரி, ஓகே. நம்ம வந்து ஒரு டூப்ளிகேட் கேமராமேன், அது நம்ம மக்களுக்கு தெரியும்.
நானே நல்லா வீடியோ எடுப்பேங்க.
ஸோ எஸ், இனிஷியலான ஒரு சில vlogsக்கு டைரக்ஷன், எடிட்டிங் எடிட்டிங் அவ தான்.
இல்ல நான் பண்றேன்.
ஸோ டைரக்ஷன், திரைக்கதை, வசனம், வசனமெல்லாம் அவங்களுது. டைரக்ஷன் அண்ட் கான்செப்ட் மட்டும் நம்மள்தான் இருக்கும்.
எஸ்,
ஸோ
அப்ப இதுலயே தெரிஞ்சுக்கோங்க, ஏதாச்சும் பிசிறு தட்டுச்சுன்னா அதுக்கு அவர் தான் காரணம்.
கிடையாது கிடையாது, இது நான் ஒத்துக்க மாட்டாது. ஸோ இது முழுக்க முழுக்க இவர்களுக்கானது, இவங்களோடது, இவர்களை பற்றி மட்டும்.
ம்
நிறைய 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 கமெண்ட்ஸ், நிறைய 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 போராட்டங்கள், நிறைய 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 ரெக்வஸ்ட்.
எனக்கே நிறைய டிஎம் வரும், அக்கா நீங்க ஒரு தனி சேனல் கிரியேட் பண்ணுங்க
அதாவது இத கண்ணுங்க கான் சொல்லி, அதாவது நான் இவர்கிட்ட சொல்லி எத்தனை மாசங்க இருக்கும் இருங்க,
பண்ணுங்க.
ஒரு நாலு மாசம் இருக்குங்க.
நான் சேனல்ல அவங்கள கிரியேட் பண்ண சொல்லி நாலு மாசம் ஆகும். சிறிய தவறு. யார் அந்த சிறிய தவறுன்னு பாத்தீங்கன்னா இதுதான். அதுவும் என்ன மாதிரியே ஒரு சோம்பேறி.
இதெல்லாம் ரத்தத்திலேயே ஊறி போனதுயா.
இவர் ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஆறு மாசம் ஆச்சு, நாலு மாசத்துக்கு மேல. அதாவது நான் அவரை சொல்லி நாலு மாசத்துக்கு மேல ஆச்சு, அவர் அவரை சொல்லி நாலு மாசம் ஆகுது. இப்பயும் இவ பண்ணல எதுவும். நாங்க ரெண்டு பேரும் பேரும் நாங்க ரெண்டு பேரும் தான் வச்சோம்.
பேரே அவங்க தான் வச்சாங்க, நான் சும்மா
புஷ் பண்ணி இன்னைக்கே ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறதும் நாங்க தான். ஸோ
ஓனர் மட்டும் இவங்க.
அது எப்படி எங்க வீட்டுல எங்க அம்மா எப்படி சிஇஓவா உட்காந்துருக்கு, இந்த மாதிரி தான் நம்ம தான் எல்லாமே பண்ணோம் அவங்களோட சேனல்.
சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் நாங்க ஃபர்ஸ்ட்
ஆனா ஸோ எஸ்,
அதெல்லாம் நல்லா பண்ணுவான், மேன்மேலும் வளர்ந்து ஆமா
மென்மேலும் வளர்ந்து பல மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் பெற மனமார வாழ்த்துக்கள்.
பல உயரங்களை தொட போறா.
பல உயரங்களை பல உயரங்களை தொட.
சப்ஸ்கிரைப்ஸ் பண்ண.
ஸோ எஸ், இந்த இந்த கப்பிள்ஸ் வேற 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 லெவல் போக போற மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
ஆமா,
நன்றி.
நன்றி.
இந்த யூடியூப் வந்ததுல இருந்து இந்த மக்கள் வேற பாவங்க, அவன் பண்ற கொடுமையெல்லாம் வேற பாக்குறாங்க பாத்தீங்களா.
ஏங்க அதுக்கப்புறம்
சென்சார் கட்டு இல்ல, எதுவுமே இல்ல.
பரவாயில்லைங்க. அவங்க வந்து ஸோ எப்படி வந்து நம்ம நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி. நம்மன்றது இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, டிடி அட்ராசிட்டிஸ், ரெட் பிளாக்ஸாக இருக்கட்டும், இன்னும் மேபி அடுத்து வளர்ந்து வரும் அப் அப்கமிங் யூடியூபர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான்.
அப்கமிங்ஸ்
ஸோ it's like இவங்க அவங்கெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம குடும்பத்துல இருந்து அப்படியே இரநூறு சப் டூ ஹண்ட்ரட் கே இப்போ எவ்வளோ டூ டென் இருக்குமா, ரெண்டு நாள் அப்படியே அந்த பக்கம் போனாலுமே பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அதே மாதிரி பயங்கர சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இவங்களுக்கும் வந்து அதே சப்போர்ட் தெரியும், அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய சப்போர்ட் இருக்கு. பட் ஸ்டில் இன்னும் வந்து நிறைய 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 சப்போர்ட் வரணுன்றதை வந்து ஹாப்பியாக உங்ககிட்ட இருந்து வந்து எதிர்பார்க்குறேன். எஸ், ஸோ கண்டென்ட் வேற ஒன்று சொல்ல வந்தோம், ஆல்ரெடி வேற என்னென்னமோ வந்துருச்சு.
ஆமா, மறந்துட்டோம்.
ஆமா,
ஸோ இது வந்து அதுவா இருக்காது, இது இன்ட்ரோ வீடியோவே நிறுத்திக்கலாம். இதுக்கு அடுத்து குப்பைக்குள் இன்ட்ரோ.
குப்பைக்குள்ள இன்ட்ரோவா?
ஏன்னா இவங்க வந்து இப்போதான் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
கிச்சன் இது.
ஆமா,
ஹோப்ஃபுல்லி which is நான் உங்க சிலர் ஒரு சில இது சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா அவங்கவுங்களோட நிஷ் வேற வேற மாதிரி இருக்கும். They will follow a different niche
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
different niche. நீங்கள் வந்து என்னடா ஒரே இதை வந்து நாலு பேர் காட்டுறாங்க, அஞ்சு பேர் இல்லை. மூவிங் ஃபார்வர்ட்
ஒரு நிமிஷம், நிஷ்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
மிஸ்ரா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாங்க. இது இது புது டிஷ்ஷா?
டிஸ் நிஷ்ன்றது ஒரு அதான் ஒரு ஒரு யூனிக்னஸ் இருக்கும்.
எல்லாத்துக்குமே ஒரு
கண்டிப்பா அது வந்து நீங்க ஆஃப்லைன் இருந்து எதிர்பார்க்கலாம். அண்ட் எங்க ரெண்டு பேரோட நிஷ் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசி ஒரே இதுல வளர்ந்துட்டோம் சாப்பாடு.
ஆமா,
எஸ், அண்ட் ஆனா அவரோடது தனித்துவமா இருக்கும். அதனால இந்த சேனல்ல நீங்க வேற வேற விதவிதமான வேற வேற விஷயங்கள்.
உணவும் கருத்துக்களையும் ஒரே இடத்தில் பார்க்கும்.
எத
உணவும் கருத்துக்களையும் ஒரே இடத்தில் பார்ப்பீர்கள்.
உணவும் கடு கருத்து, ஓ கருத்து உணவா?
கருத்து இல்லடா. ஆமா,
ஓகே. ஸோ அந்த மாதிரி இவங்களோட நிஷ் தனியா இருக்கும், யூனிக்கா இருக்கும்.
கருத்து உணவா? சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
ஸோ அதுதான் அதை தான் சொல்ல விரும்புகிறோம். நேற்று எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் பர்த்டேக்கு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாரும் முடியும் எல்லாருக்கிட்டையும் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சேனல் பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அந்த கிளிப்ஸும் இதுக்கப்புறம் வரும், அதுவும் பாருங்கள். ஸோ இன்ட்ரோ எபிசோடில் என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
ஃபர்ஸ்ட் Moni சொல்லுவா. சொல்றேன்.
நான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க தனியாக ஒரு சேனல் கிரியேட் பண்ணுங்கன்னு. ஒரு வழியா எல்லாரும் புஷ் பண்ணி ஏதோ ஒன்று நாங்கள் பண்றோம்.
யாருமே யாரும் பேச்சையும் கேட்கல, நாங்கள் ரெண்டு பேரு நாங்களா ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நான் எதுவும் பண்ணல, இப்போ வரைக்கும் நான் எதுவும் பண்ணல.
நீ
இனிமேல் எடிட்டிங்லாம் நான் பண்ணுவேன். ஓகே,
ஓகே. ஸோ இனி இனிஷியலாக
எனக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் எல்லாமே ஸ்டார்டிங் ட்ரபிள். அதனால யாராவது பண்ணால் அதில் வந்து அப்படியே மேக்கப் பண்ணி ஓடிடுவேன்.
ஸோ இதுக்கப்புறம் இவங்களோட ஒரு டீசர் வரும், அதை பாருங்கள். பார்த்துட்டு பயங்கரமான சப்போர்ட்டை கொடுப்போம். Let them grow, we all will be together. ஐயோ சாரிங்க, அந்த ரோல்.
இவ்வளோ இங்கிலீஷ் எங்கள் சேனல் நாங்கள் பேச மாட்டோங்க, சரிங்களா?
எங்கள் சேனலில் இங்கிலீஷ் வராது ப்ளீஸ், தமிழ் மட்டும் தான் வரும்.
அப்பாடா.
ஓகே சொல்லிடு. See you in.
See you in another episode.
நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, நீங்க ஒரே இதுதானா எப்பயுமே?
ரொம்ப நன்றி. ஆமாம்,
சரிங்க.
கும்பிடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்களோட முடிச்சிருவார்.
செய்தி தொகுப்பாளர்.
சேனல் நேம் ரிவீலிங் சொல்லுங்க.
இந்த காமெடியில் எங்கள் சேனலே போடுவோங்க. Moni and Mapla.
ஏங்க ஏய் சொல்றி.
நான் சொல்றேன், நீ
மறுபடியும் மறுபடியும் ஆ சொல்லு.
சொல்லு.
தெரிஞ்சிச்சா எங்க சேனல் எப்படி இருக்குன்னு?
ஓ நீ சொல்லு,
நீ சொல்லு வீடியோல.
ஏய் சொல்லுங்க.
Moni and Mapla சொல்லு.
Kadhal Cuts.
காதல் கட்ஸ்.
காதல் கட்ஸ்.
ஆமா, காதல் கட்னா நீ நினைக்கிறது
கட்டில கட்டில ஸ்டார்டிங்
Cuts clap வரும்ல அந்த கட்ஸ்.
காதல் கட்ஸ். ஓகே,
உடனே நான் கட் பண்றேன் பாரு.
இல்ல எங்களை கட் என்னையா நம்மள கட் பண்றாங்க.
டிடி அட்ராசிட்டிஸ் டிடி கட்ஸ்னு வச்சிருங்க ப்ளீஸ்.
என்னையோட உங்க கட்டுடா.
சோ பேர் சூட்டு விழாவாக இதை மாறி இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரு பெரிய அறிவிப்பு. காம காம வெறியில் அலையும் மோத்தி பேர் சூட்டு விழா.
என்னங்க பேசுறீங்க? என்னங்க பேசுறீங்க? ஃபேமிலி இருக்காங்க, நீங்க போங்க போய் வீடியோ எடுங்க.
அங்க கட்டி பிடிச்சி
நீ என்னடா பண்ணிட்டு இருந்த?
ஆ இங்க பாரு,
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸா கட்டி என்ன தப்பு?
ஃப்ரெண்ட்ஸா கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்களா?
என்ன தப்பு?
எல்லாரும் அவனை அப்படிதான் கட்டி.
சரி, பேர் சூட்டு.
அவங்கள விடு, அவங்கள விடு.
சரி சரி, ஓகே ஓகே. நாளையில இருந்து ஒரு புது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் ஆக போகுது. கங்க்ராட்ஸ்.
பண்டிகையை கொண்டாடுங்கடே.